அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு புதிய விஷயம் எதை எந்த எந்த தலைப்பு பற்றியது, எந்த தலைப்புடைய எந்த பாகம்னு பார்த்துட்டோம்னா, அரசு பணிகளுக்கு பணியாளர்கள் மற்றும் அதிகாரிகளை தேர்வு செய்வதில் மேம்பாடு வேண்டும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இது ஐந்தாவது பாகம். இந்த ஐந்தாவது பாகத்தில் நான் எதை மையக்கருவாக வச்சு பேச வரேன் அப்படின்னா, அதாவது சிபாரிசு மற்றும் குடும்ப அமைப்பு, அதாவது சிபாரிசு அப்படின்னு சொல்லும்போது ரெக்கமெண்டேஷன், அப்புறம் இந்த குடும்பம் ஒரே குடும்பத்திலிருந்து அடுத்தடுத்து ஒரு அரசியலுக்கோ அல்லது ஒரு வேலைக்கோ பணிக்கோ அரசு பணிக்கோ வர்றவங்களுக்கு எந்த மாதிரி சலுகைகள் கொடுக்க வேண்டும், எந்த மாதிரியான ஒரு தேர்வுகள் அவங்களுக்கு வச்சு அவங்கள நம்ம இதுக்கு அரசு பணிகளை எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமாக நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கண்டிப்பாக இந்த சிபாரிசு மற்றும் குடும்ப அமைப்புகளிலிருந்து அரசு பணிகளுக்கு, அதாவது தாய் அல்லது தந்தை அல்லது தாய் தந்தை, அப்புறம் மகன் மகள், பேரன் பேத்தி, இந்த மாதிரி குடும்ப அமைப்பிலிருந்து வரவங்களா இருக்கட்டும். ஏன்னா அந்த குடும்ப அமைப்பிலிருந்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கும் பெற்றோர்களினுடைய பயிற்சிகள் இருக்கும். குழந்தையிலிருந்து வளர வளர சில குடும்பங்களில் பார்த்துட்டோம்னா அவங்களுக்கு தாய் தந்தையர் அல்லது தாத்தா பாட்டி இல்லை அம்மச்சி அப்பச்சின்னு சொல்கிற மாதிரியான உறவுகள், அல்லது மாமா அல்லது ஒரு சித்தி சித்தப்பா, இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு நபருக்கு அந்த குடும்பத்தினுடைய ஒரு என்ன சொல்கிறதுனா பயிற்சிகள் அளிக்கப்பட்டிருந்தது. அவர் என்ன ஒரு பணியை விரும்பி அதை எடுக்கணும்னு வராரோ அவருக்கு அந்த பணி பற்றின முன் அனுபவம் அல்லது பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதில் நாம் அதுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம். அதே போல் தான் இந்த சிபாரிசு அப்படிங்கிறதும். சிபாரிசு அப்படிங்கிறதும் ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, உதாரணத்துக்கு ஒரு எம்எல்ஏ ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, இல்லை கவுன்சிலர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, அல்லது ஒரு முதல்வர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, பரிந்துரை பண்ணுறாரு அப்படின்னா அவங்க என்னென்ன மாதிரியான ஒரு படிகள் அங்கே ஒரு சோதனைகளை முன்வைக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு இப்போ சிபாரிசு மூலமாக வர்றவங்க, பரிந்துரை மூலமாக வர்றவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக தேர்வுகள் மூலமாக போய் நேர்காணல், அப்புறம் இந்த எழுத்து தேர்வு, இந்த மாதிரியான ஒரு கட்டங்களை தாண்டி வராமல் நேரடியாக யாராவது ஒரு அமைச்சரையோ அல்லது ஒரு சட்டமன்ற உறுப்பினரையோ அல்லது முதல்வரையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு அரசியலில் இருப்பவர்களையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு மனிதரையோ பிடித்து வராங்க அப்படின்னா அவங்க என்னென்ன மாதிரியான சோதனைகளை நடத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சிபாரிசு பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் இதில் சொல்லிடுறேன். எந்த ஒரு ஊடகம் மூலமாக, அதாவது அரசனுடைய ஒரு தேர்வு எழுதி நேர்காணல் மூலமாக வர பணியாளர்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் இப்படி சிபாரிசு மூலமாக வரவங்க இதில் குறிப்பாக எது நம்ம என்ன ஒரு தேர்வு முறை வந்து நிற்கணும்னு பார்த்தோம்னா நீட் அப்படிங்கிறதும் வரும். ஏன்னா நீட்டுக்கு எதிராக இன்றைக்கும் திமுக கட்சியினர் தேவையில்லாமல் கோஷம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நீட்டை தடை செய்யணும், தடை செய்யணும், நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது நாங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நீட்டை வந்து தடை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது காரணம் என்னங்கிறது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிஞ்சது தான். நீட்டை தடை பண்ணிட்டோம்னா இந்த நிர்வாகம் மூலமாக மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கோட்டா மூலமாக பணம் நிறையா வாங்கி மாணவர்களை சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறது இங்கே இப்போ இந்த நீட் மூலமாக தடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி லஞ்சம் வாங்குறது தடுக்கப்படணும். எப்படி வந்து ஒரு அரசு தேர்வு நடத்துகிறாங்களோ, உதாரணத்துக்கு இந்த குரூப் 1, குரூப் 2, அதில் ஒரு குரூப்ஸ் 6, 7 அது எத்தனை இருக்குதோ அத்தனை தேர்வுகள் நம்ம எடுத்துக்குவோம். அதில் எழுத்து தேர்வு மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணணும்னா, அந்த பணியை வாங்க தவறியவர்களுக்கு இந்த சிபாரிசு மற்றும் குடும்ப அதாவது குடும்ப உறுப்பினர்களினுடைய பரிந்துரை, அல்லது அது எப்படி சொல்கிறதுன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய ஆளுங்களுடைய ஒரு தொடர்பு இருக்குது, நல்லா அவங்க வேலை வாங்கி கொடுத்துருவாங்க, சிரமம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குதோ அந்த அமைப்பு மூலமாக சிபாரிசு அப்படிங்கிறது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக பயிற்சி பெற்றுள்ளீர்களா, அல்லது சிபாரிசு உண்டா, சிபாரிசு போகணுன்னா சிபாரிசில் ஒரு எம்எல்ஏவாக இருக்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அல்லது முதல்வராக இருக்கட்டும், அல்லது ஒரு கவுன்சிலர்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்கட்டும், அல்லது வார்டு மெம்பரு, இந்த மாதிரி ஒரு வேறு என்ன சொல்லலாம்னா ஒரு அமைச்சராக இருக்கட்டும், அதாவது போக்குவரத்து அமைச்சர், அப்புறம் இன்னும் பலதரப்பட்ட அமைச்சராக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட என்ன நம்ம சொல்லணும்னா கண்டிப்பாக இந்த சிபாரிசுங்கிறதும் ஒரு அரசினுடைய ஒரு தேர்வு முறையில் கொண்டு வரப்படணும். ஏன்னா அரசனுடைய தேர்வு முறையில் கொண்டு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அரசாங்கத்துக்கு தெரியாமல், மாநில அரசோ அல்லது மத்திய அரசுக்கோ தெரியாமல் பணம் கொண்டு போய் கொடுத்து ஏமாறுவதோ, இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள்கிட்ட வேலை வாங்கி கொடுக்க சொல்லி பணம் கொடுத்ததும் அது திரும்ப நான் வந்து கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த கேஸை வாபஸ் வாங்கின கதையும் என்னென்னமோ கூத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ அமைச்சர்கள்கிட்ட பணத்தை கொண்டு போய் லஞ்ச பணத்தை கொடுக்குற விஷயத்த நம்ம தடுத்தாகணும். அதுக்கு கண்டிப்பாக இந்த சிபாரிசு மற்றும் குடும்ப பின்னணின்னா நம்ம வச்சுக்கோ, குடும்ப பின்னணியில் இருந்து வராங்க, குடும்பத்தில் உறவினர்களோ அல்லது தாய் தந்தையரோ அல்லது அண்ணன், அக்கா இந்த மாதிரி மூத்தவர்களோ அவங்க பயிற்சி அளிச்சிருக்கிறாங்க. அளித்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நல்லா அவங்கள வந்து தேற்றி வளர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக அது அரசாங்கத்துக்கு ஒரு 50% பாரத்தையாவது குறைஞ்சது அது குறைச்சி கொடுக்கும். என்னென்னா, அவங்க வேலைக்குள்ளே வந்து திரும்ப ஒரு பயிற்சிக்கு போயிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்கள வேலைக்கு உட்கார வச்சு நம்ம பண்ணுற விஷயத்த விட, இந்த மாதிரி இருந்து வரவங்களுக்கும் நம்ம ஒரு முன்னுரிமை கொடுக்கறது தவறில்லை. ஆனால் முன்னுரிமை எப்படி இருக்கணும் அப்படின்னா, அங்கே எழுத்து தேர்வு மூலமாக, அதாவது அரசாங்கத்தினுடைய ஒரு நிரந்தரமான ஒரு தேர்வு முறையில் மூலமாக வந்தவங்களுக்கு கீழே அங்கே போயிட்டு ஒரு தற்காலிகமான இதில் அவங்க பணியில் அமரணும். பணியில் அமர்ந்துட்டு அவங்க முன் அனுபவசாலிகளினுடைய கண்காணிப்பில் அவங்க மறுபடியும் அங்கே பயிற்சி பெறணும். பயிற்சி எடுக்கும்போது எந்த அளவுக்கு வேகமாக அவங்க பயிற்சி கற்றுக்குறாங்க. அடுத்தது பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சோதனை கண்ணோட்டத்தில் அவங்களுக்கு வேலைகளை வழங்கணும். அந்த சோதனை கண்ணோட்டத்தில் ஒவ்வொரு படியிலையும் இப்போ அவங்க சிபாரிசு மற்றும் குடும்ப பின்னணி மூலமாக வேலைக்கு வந்திருக்காங்க, அரசு பணிக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, அந்த ஒரு விஷயத்தில் எந்த அளவுக்கு அவங்க வேலை செய்கிறாங்க, அவங்களுடைய எஃபிஷியன்சி, அந்த துல்லிய மையம் ஒரு என்னென்னா ஒரு சதவீத அளவு வேலை செய்கிற சதவீதத்தினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு அவங்களால ஒரு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். உள்ளுக்குள்ளார அவங்க தற்காலிகமான ஒரு பணியில் இருந்து கொண்டு அவங்களால இன்னும் எப்படி அடுத்தடுத்தது அங்கே ஒரு புதிய படைப்புகளை ஏற்படுத்தி ஒரு நிறைய விஷயங்களை சொல்லி அது அரசாங்கத்துக்கு மாநில அரசாங்கத்துக்கோ அல்லது மத்திய அரசாங்கத்துக்கோ தெரியப்படுத்தி இன்னும் அந்த வேலைக்கு எப்படி நம்ம நிறையா ஆட்களை கொண்டு வர வைக்கிறதுக்காக புது புது கட்டமைப்புகளை, புதிய புதிய சூழ்நிலைகளை அங்கே கட்டமைக்க முடியும். ஏன்னா கண்டிப்பாக இப்போ என்னுடைய வாழ்க்கையும் எடுத்துக்கிட்டோம்னா, நானும் இது வரைக்கும் தேர்வு முறை மூலமாக தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர். ஆனால் இன்றைக்கி ஒரு நம்மளுடைய இந்திய அரசாங்கத்தினுடைய அரசியலமைப்புலாம் தெரிஞ்சுக்கிட்டு அதில் நல்ல விஷயத்துக்காக மட்டும் நம்ம எப்படி நம்மளுடைய சிந்தனையை, அறிவுத்திறனை பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். என்னோடய தரப்புலையும் ஆய்வுகள் நான் நடத்துகிறேன். அப்போ என்ன என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி ஆயிருக்கு அப்படின்னா, என்னுடைய சூழ்நிலைகள் மாறியிருக்கு. என்னுடைய சூழ்நிலையில் மக்களினுடைய ஒரு வளர்ச்சி இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அதை பார்த்து நான் திருப்தி அடைகிறேன். எனக்கு இந்த அரசு பணியிலையோ இல்லை ஒரு அதிகாரியாவோ போய் உக்காந்து அதில் ஒரு ஒரு ஏதோ ஒரு இடத்த, ஒரு பகுதியோ, ஒரு குறிப்பிட்ட பணியில் அமர்ந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இல்லை. எல்லா பணிகளும் ஒரு சிறப்புற வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு அடிப்படையாக இருக்குது. அப்போ எனக்கு நான் எனக்கு குடும்ப பின்னணி கிடையாது, ஏன்னா சிபாரிசு கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு மறைமுகமாக வேற ஒரு இடத்துல வேற ஒரு நபர்கள் மூலம் நபர்களுடைய சிபாரிசு மற்றும் அவங்களுடைய குடும்ப பின்னணியினுடைய ஒரு பரிந்துரை அல்லது ஏதாவது ஒரு ஆதரவு மூலமாக என்னால் நிறைய விஷயங்களை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்த முடியுது. அதுவும் குறிப்பாக ஒரு அரசாங்கத்துக்கு எதிரான தேச விரோதம் மற்றும் குற்ற செயல்களை குறைக்கிற விதமான வளர்ச்சி திட்டங்களை என்னுடைய ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய பங்களிப்பில் கொடுக்க முடியுது. அப்போ நான் ஒருத்தன் இப்படி இருக்கும்போது எனக்கு திறமைகள் மிக மிக குறைவு. ஆனால் திறமைகள் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு சிபாரிசு மூலமாக அல்லது குடும்ப பின்னணி பரிந்துரைகள் மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நண்பர்கள் அல்லது ஒரு மூத்த குடிமக்கள் அல்லது வேறு என்ன சொல்கிறதுன்னா வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்கள் மூலமாக ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிறதுல தவறு எதுவும் இல்லை. ஆனால் அந்த வாய்ப்பு வந்து எப்படி இருக்குன்னா ஒரு வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கணும். இது நீதிமன்றங்கள் சரியான சட்டங்களை வகுக்கணும். ஏன்னா நம்ம லஞ்சத்தை கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து நம்ம ஏமாறக்கூடாது. இனிமேல் லஞ்சம் கொடுக்க வேண்டியதில்லை. சிபாரிசுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்ப பின்னணி பரிந்துரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அல்லது நண்பர்கள், தூரத்து சொந்தம், அப்புறம் தெரிந்தவர்கள், அக்கம் பக்கத்தினர், அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, ஏற்கனவே அரசாங்க பணியில் இருப்பவர்கள், அவங்களுடைய பரிந்துரை அல்லது சிபாரிசு மூலமாக என்னென்னா திறமை இருக்கிறவங்க உள்ளுக்குள்ளார நுழைஞ்சு அவங்களுடைய திறமைகளை அரசு பணியில் நம்ம காமிக்கிற மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி ஏற்படுத்தும் போது என்ன பண்ணணும்னா, யார் அவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல திறமையான ஒரு புத்திசாலியான அறிவாளியான நபரை சிபாரிசு பண்ணியிருக்கிறாங்க அல்லது குடும்ப பின்னணி நல்ல ஒரு திறமையான ஒரு புத்தி இருக்கிற ஒரு சிந்தனை இருக்கிற ஒரு நபரை உருவாக்கி அந்த அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதுல குடும்ப உறுப்பினர்களையும் நம்ம பார்க்கணும். அடுத்தது நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறவங்களோட இதையும் எடுத்துக்கணும். அவங்க உள்ள நுழைஞ்சு நல்ல ஒரு கட்டமைப்பை மேம்படுத்தி அதுக்கப்புறம் அவங்களும் தொடர்ந்து மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு நிறையா பெறுகிற மாதிரி அவங்க வேலை செய்கிறாங்களோ அப்போ அவங்கள அந்த திறமையான நபர் யார் சிபாரிசு பண்ணாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு வெகுமதி கொடுத்தாகணும். ஏன்னா அப்படி வெகுமதி கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க தொடர்ந்து சமூகத்தில் திறமையானவங்களை நல்லா ஒரு என்ன சொல்லணும், ஒரு சல்லடை அல்லது ஒரு வடிகால், ஒரு வடிதாள் அல்லது ஏதாவது ஒன்று வடிகட்டுற விதத்தில் வடிகட்டி நல்ல ஒரு நபராக என்ன பண்ணுவாங்கன்னா அழைச்சிட்டு வருவாங்க. அதே மாதிரி எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பி, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அல்லது ஒரு அமைச்சராக இருக்கட்டும், அல்லது முதலமைச்சராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களும் என்ன பண்ணணும்னா, அவங்கள சுற்றியும் பல லட்சம் அல்லது பல ஆயிரம் பல கோடி இந்த மாதிரியான ஒரு எண்ணிக்கையில் திறமையானவர்கள் இருப்பாங்க. அவங்கள அவங்க என்ன பண்ணணும்னா வடிகட்டி நல்ல திறமையான நபரை எடுத்து கொண்டு வந்து நம்ம அரசாங்கத்தில் உட்கார வைக்கணும். தொடர்ந்து அந்த நபரை, அதாவது தற்காலிகமாக சிபாரிசு மூலம் அல்லது இந்த ஆப்ஷன் நான் சொல்லியிருக்கிற இந்த காணொலி சொல்லியிருக்கிற ஒரு தேர்வு மூலமாக வந்து அங்கே நல்ல ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தேர்வு வைக்கணும். தேர்வை படிக்கிறதுக்கு இப்போ இல்லை, அல்லது அவங்க ஏற்கனவே தேர்வு எழுதியிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட மதிப்பெண் எடுத்து பார்க்கணும். அப்படி பார்த்து அந்த மதிப்பெண்ணுடைய அடிப்படை அதை மறுபடியும் என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு தேர்வு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா தேர்வு வைக்கணும். அல்லது அவங்க ஏற்கனவே தேர்வு எழுதியிருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்க, இந்த அது கூடல் கூட்டல் அது கூடவே இது என்ன பண்ணணும்னா இவங்க நடைமுறையில் பண்ணியிருக்கிற ஒரு சாதனை நடைமுறையில் மற்ற மக்களுக்கும் நல்ல ஒரு வேலைவாய்ப்பு வர மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஒரு இதையும் கருத்தில் கொண்டு ரெண்டையும் இணைச்சி பார்த்து அவங்கள என்ன பண்ணணும்னா நிரந்தர பணிக்கு மாற்றுறதுக்கு முடிவு செய்யணும். அதே மாதிரி நிரந்தர பணியில் இருக்கிறவங்க நிரந்தர பணியில் இருக்கிறவங்களுடைய ஒரு திறமையை ஒப்பிட்டும் பார்த்து அந்த நிரந்தர பணியில் இருக்கிறவங்க எப்படின்னா இன்னும் நல்லா வேலை செய்கிறாங்களா, இல்லை அவங்களுடைய ஒரு திறமை செயல்திறன் அப்படிங்கிறது குறைபாட்டில் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அவங்கள என்ன பண்ணணும்னா இந்த தற்காலிக பணியில் வந்து கொண்டு வந்துடணும். அப்போ இந்த தற்காலிக பணிகளில் அவங்க வரும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்களும் 4 இடத்துக்கு ஓடுவாங்க, திரிவாங்க, அலைவாங்க. அந்த நிரந்தர பணியோடைய இடத்த பிடிக்கிறதுக்காக மறுபடியும் அவங்க இவங்க சிபாரிசு இந்த குடும்ப உறுப்பினர் குடும்ப பின்னணியின் பரிந்துரை அல்லது நண்பர்கள் அல்லது உற்றார் உறவினர் தெரிந்தவர்கள் இந்த பின்னணியானோடைய பரிந்துரையில் வந்தவங்க என்னென்ன மாதிரியான திறமைகள்லாம் வெளிக்காமிச்சாங்க, அந்த திறமை நாம் எப்படி வளர்க்கணும், இல்லை அவங்களுடைய திறமைகள் இல்லாமல் நம்ம என்ன புதிய திறமையை வந்து வெளிக்காமிக்கலாம், என்ன செயல்திறனை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா எதிர்காலத்தில் இது அப்படியே தொடர்ந்து வளர வளர அப்படியே ஓட ஓட கடைசியில் ஒரு இடத்துல கண்டிப்பாக திறமைசாலிகள் அரசு பணியில் அதிகாரிகளாக இருப்பவர்களில் என்ன ஆயிடுவாங்கன்னா அதிகமாகிடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஆரோக்கியமான போட்டிகளும் உருவாகும். கண்டிப்பாக நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னொன்று குறைபாடு இல்லாத ஒரு அடிப்படை கட்டமைப்பு சூழ்நிலை நிச்சயம் உருவாகுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆய்வினுடைய கருத்து. ஒரு 7 வருடங்கள் இது இந்த ஆய்வு எடுத்ததுக்கான கால என்ன சொல்கிறதுனா டியூரேஷன் சொல்லக்கூடிய கால நேரம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. காரணம் என்னென்னா இதில் அந்த செந்தில் பாலாஜியினுடைய ஒரு வழக்கு தான். ஏன்னா அதில் இதுக்காக அரசு பணிக்காக பணம் லஞ்சம் வாங்கி அதை திருப்பி கொடுத்ததுங்கிற ஒரு விவகாரம் அந்த கேள்விப்பட்ட போது அது ஏன் வந்து நடந்தது, ஏன் வந்து பணத்துக்காக மக்கள் லஞ்சம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஒன்றா தோண்ட தோண்ட அதில் எப்படி ஆன வசதிகளை ஏற்படுத்தணுங்கிற ஒரு புள்ளியில் வந்து நின்றுது. அதனால தான் இந்த காணொலியை நான் தயார் பண்ணினேன். கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். இன்னொன்று, இந்த காணொலியை கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே வந்து பார்க்க வேண்டியது. தயவுசெய்து இதை எல்லாருக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இதில் யார் பார்க்கக்கூடியவங்க, யாரால் வந்து இந்த காணொலியை பார்த்து ஒரு தெளிவு பெற முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாராலையும் தெளிவு பெற முடியும். அதனால் எல்லாருக்கும் அதை பகிர்ந்து பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு நிச்சயமாக ஒரு வெளிச்சமான ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலம் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே வந்து நிற்கும். இதே மாதிரி இன்னும் பலதரப்பட்ட சமூக சிக்கலினுடைய விஷயங்களையும் அதுக்கான தீர்வுகளையும் நான் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. சந்தாதாரர் ஆகிட்டிங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய மனசை தட்டிக்கிட்டே இருக்கும். யோசிச்சு பாரு, யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக நான் அடுத்த காணொலியில் இதோட சிறப்பான செய்தியோட வரேன். நன்றி, வணக்கம்.